நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசு அவர்களுடைய, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பரிந்துரை அங்கு ஒரு பிரம்மாண்ட பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இப்படி சென்னையில் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது 1967ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கிட்டத்தட்ட 58 ஆண்டுகளுக்கு பிறகு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த பேருந்து நிலையத்தை முழுவதுமாக புனரமைத்து வருகின்ற பயணிகளுக்கு ஏற்றாற்போல் 11 கடைகளும், பாலூட்டும் அறை, கழிப்பிட வசதி, உணவருந்தும் கூடம், போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வெடுப்பதற்கு ஓய்வறைகள் போன்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு நாளைக்கு 140 பேருந்துகள் கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட தடவை இந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்ல இருக்கின்றது. ஆகவே இந்த பேருந்து நிலையமானது இந்த மாத இறுதிக்குள் பயணிகளுடைய பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நவீனப்படுத்துகின்ற முயற்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முழுமையாக இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார். இதே கூட ஒரு அடையாளம் தான். 58 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் புனரமைக்கப்படுகிறது என்பது ஒரு வரலாறு தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணியில் முழுமையாக எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய டாக்டர் உஷா அவர்களும், எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், இந்த சென்ட்ரலுடைய நம்முடைய ஆர்டிசி சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய ஆர்டிசி அன்பிற்கினிய கௌசிக் அவர்களும், நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய இளங்கோ அவர்களும், மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய மூர்த்தி அவர்களும், நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய சாந்தகுமாரி மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பேருந்து நிலையம் மேலும் சிறப்படைய அரசு ஒரு புறம், திராவிட முன்னேற்ற கட்சி ஒரு புறம் என்று இந்த பேருந்துக்கு சிறப்புக்கு சிறப்பு சேர்த்து இந்த பேருந்து நிலையம் எல்லா வகையிலும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார். நீங்க சைட் இன்ஜினியரா? சரி, ஏன் இப்ப இவ்வளோ டிலே ஆகுது? கம்முன்னு எப்போ அடிக்கலாம்? சரி,
பிப்ரவரியில் வந்து.
10 மாசமா ஏன் பேங்க் பண்ணிட்டோம்னா நம்ம குட் கான்ட்ராக்டர் யாரோ இருக்காங்க. வீடு பார்த்தேன். எங்கே போயிட்டு இருந்தீங்க? நேற்று மதியம் நீங்கள் திடீர்னு ஈவெண்ட் அது ஒரு ஃப்ளோர் வந்துச்சு. அவன் தாமஸ் மிரட்டணும்னு கொண்டு வந்தான். இவன் வெறும் பில்லர்லேயே கம்பி கம்பி வச்சு போடுங்க போடுங்க சார், வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்காங்க சார். ஆமாம்மா, சிஎம்டி அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்க சிஎஸ்ஆர் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. பொல்யூஷன் போர்டு இருக்குல்ல சார், பொல்யூஷன் பர்மிஷன் இருக்குல்ல, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஃபேக்ட்ரிஸ்க்கெல்லாம், அதுக்கெல்லாம் அவங்க அட்வைசரு. அதெல்லாம் அவங்க சிஎஸ்ஆர் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ப்ராஜெக்ட் டேக்கப் பண்ணால் போதும். கௌசிக் எவ்வளோ எஸ்டிமேட் காஸ்ட்டுங்க? எவ்வளோ? 7 லேக்ஸா? 7 லேக்ஸ் டிபிஆருக்கே கொடுப்பீங்களே நீங்கள் கன்சல்டன்ட்டுக்கு. அது ஒன்றும் இஷ்யூ இல்லைங்க. அவங்க சிஎஸ்ஆர் வாங்கி தருவாங்க. நீங்கள் ஒர்க் வந்து ப்ரொசீட் பண்ணுங்க. அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவாய்ட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு காலையில் வரணும்.